ஆனா நம்முடைய ஆண்டவர் எப்படி தெரியுமா? அவர் நம்முடைய உயர்வை பார்த்து சந்தோஷப்படுகிறவர், நம்முடைய மேன்மை பார்த்து சந்தோஷப்படுகிறவர். நம்மை உயர்த்துவதற்கு தான் அவருடைய நோக்கமாய் இருக்கிறது. தாவீது ஒரு ஆடு மேய்க்கிறவன். நீங்களும் நானும் இன்னைக்கு ஒரு கம்பெனியில ஒரு முதலாளியா இருக்கிறோம், எஜமானா இருக்கிறோம்னா, அங்க இருக்கிற ஒரு 100 பேர் இன்டர்வியூ வராங்கன்னா அந்த 100 பேர்ல யாரு பெஸ்ட் என்று சொல்லி தான் நாம் செலக்ட் பண்ணுவோம். இவன் தான்ப்பா நல்லா படிச்சிருக்கிறான், இவனுக்கு தான் பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, இவனுக்கு தான் திறமை இருக்கு அப்படின்னு பார்த்து நாம் திறமையை பார்த்து செலக்ட் பண்றோம். ஆனா கர்த்தர் திறமையோ படிப்பையோ தாளந்து பார்க்கல, உள்ளத்தை பார்த்து செலக்ட் பண்றார். அதனால தான் இன்னைக்கு நீங்களும் நானும் ஆண்டவருடைய சமூகத்தில் உக்காந்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு அதனால தான் அவரை நோக்கி கூப்பிடுறோம். இன்னைக்கு ஆண்டவர் எப்படி பார்க்கிறார்? நம்மையும் பராக்கிரமசாலியாய் பார்க்கிறார். நியாயாதிபதிகள்ல கடந்த வாரம் சொன்ன பாருங்க, ஒரு கிதியோனை பார்த்து பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோட இருக்கிறார். இன்னைக்கு ஒருவரை பார்த்து நாம் எப்படி பேசுவோம்? அவன் எவ்வளவு பெரிய தைரியசாலியா இருந்தாலும் நம்ம பேசுற பேச்சுல அவர் அப்படியே துக்கமாயிடுவான். சில ஆட்கள்லாம் நல்லா இருப்பாங்க, அவங்க கிட்ட போயிட்டு என்ன உடம்பு சரியில்லையா ஒரு முறை கேட்பீங்க, அமைதியா இருப்பாங்க, இல்லை நல்லா தான் இருக்கிறேன். திருப்பி அதே ஆளுகிட்ட 2 முறை 3 முறை கேளுங்களேன், அவங்களே யோசிப்பாங்க, எனக்கு உடம்பு சரியில்லையோ, என்னை பார்த்தா அப்படியா இருக்குது, ஏன் ஒரு மாதிரி இருக்கிறான்னா மூஞ்ச போய் கண்ணாடியில் பார்ப்பாங்க, யோசிப்பாங்க. ஆனால் ஆண்டவர் எப்படி தெரியுமா சொல்றாரு? நம்ம சோர்வா இருந்தாலும், நம்ம பலவீனமாக இருந்தாலும், நம்ம நொந்து போய் இருந்தாலும், நொந்து போய் நூடுல்ஸ் மாதிரி அப்படியே பிஞ்சு வர மாதிரி இருந்தாலும், அவர் நம்மை பார்த்து சொல்றாரு, பலவீனன் பலவான் என்று அவர் சொல்றாராம். சோர்ந்து போன எலியாவை பார்த்து தட்டி எழுப்பி, டேய் உன்னை போய் அழைச்சம் பாரு, உன்னை போய் நான் தேர்ந்தெடுத்தேன் பாரு அப்படின்னு பேசாம தட்டி எழுப்பி அப்பத்தை கொடுத்து அவனை 40 நாள் அனுப்புறார். அந்த சோர்ந்து போன ஒரு எலியாவை தட்டி எழுப்பி பேச முடியும்னா இன்னைக்கு உங்களை என்னையும் ஆண்டவர் அப்படி உயிர்ப்பிக்க முடியும். அதுதான் சொல்றாரு, நான் உன் கூட இருக்கிறேன். இன்னைக்கு இந்த பராக்கிரமசாலியான தெய்வத்தை நாம் ஒவ்வொரு நாளும் அழைக்க வேண்டும்.